வணக்கம் வந்து எடப்பாடி இந்த மாதிரி பெரிய பெரிய கட்சிக்கு யாரும் பிரச்சாரத்திற்கு வருவதற்கான அவசியம் இல்லை நான் தான் இங்கே வெற்றி பெற போகிறேன் முதலில் ஆரணியில் நிற்பதாக இருந்தேன் அதன் பிறகு இங்குள்ள மக்களே பல பேர் நூற்றுக்கணக்கான பேர்கள் பல அமைப்பை சேர்ந்தவர்களும் தனியான நபர்களும் தொலைபேசியில் அழைப்பு விடுத்தும் நேரடியாக வந்து இங்கே மிக்க சொன்னாங்க அதான் உண்மை அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை வந்துட்டு இது நாலாவது விஷயத்துக்கு வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கேன் நூற்றி ஐம்பது ஆண்டு காங்கிரஸ் எழுபது ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிற திமுக நாற்பத்தி ஐம்பது ஆண்டுகளாக அதிமுக இன்னும் நாடு மக்கள் ஏழ்மையாகவே பற்றைக்காரர்களாகவே இருக்கிறார்கள் பிரச்சனைகள் அப்படியே இருக்குது அதை முன்னிறுத்தி நான் இங்க நிக்கிறேன் மக்கள் வந்து மோடி வந்தா ஓட்டு போட போகிறது இல்லை முன்னாடியே சொல்லிட்டேன் இது ஒரு நாடக தேர்தல் தான் அவர் நடத்துறாரு ஏதோ போனா போகுது கொஞ்சம் பேர் ஜெயிச்சுக்கோங்க அப்பதான் இந்த திமுக ஜெயிச்சது இதனால தான் அன்சூர் அலிகான் ஜெயிச்சது இதனால தான் நாளைக்கு சும்மா சொல்லிக்கிட்டு அவங்க மேட்ரை முடிச்சிட்டு தான் தேர்தலே இறங்குறாங்க இதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அதே போல ஆளுநர் வந்து ஒவ்வொரு மசோதாவை வந்து நீதிமன்ற உத்தரவு பெற்ற பிறகுதான் பாடம் பண்றாரு அப்ப பாத்தீங்கன்னா பொன்முடியை வந்து அமைச்சரை பதவி பிரமாணம் பண்ண சொல்லி உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்க உயர் நீதிமன்றம் கண்டனம் தான் ஒரு பதவி ஆளுநருடைய போக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க இருந்து அவரை சொல்லிட்டு தானே இருக்கேன் ஆளுநர் என்ற ஒரு பதவியே தேவையில்லை அறநூற்றி ஐம்பது ஏக்கர் பூமியை அதில் ஒரு ஐம்பது ஏக்கர் மட்டும் விட்டுட்டு எல்லாத்துலேயும் ஸ்விம்மிங் பூல் கிரிக்கெட் ஸ்டேடியம் இது ஒலிம்பிக்குக்காக பல அரங்குகள் அமைச்சு அவங்களுக்கு விளையாட்டுத்துறைக்கு ஊக்குவிக்கிறதுக்காக அமைங்க ஆறாயிரத்தி ஐநூறு மான்கள் அங்கே இருக்குது இவ்வளவு ஆடம்பரமான மாளிகையில் அத்திவானமாக சும்மா வாழ்ந்துட்டு இருக்கார் அவர் ஆளுநர் பதவி தேவையில்லாத ஒன்று அது அந்த காலத்திலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேயே நான் கிரிக்கெட் ஆடினேன் அப்போ ஃபாத்திமா பி இருந்தாங்க ஆளுநர் மாளிகை முன் கிரிக்கெட் ஆடி கைதானே முப்பத்தஞ்சு பேரோட போராட்டம் ஆனேன் அது கோரிக்கைகள் அப்படியே தான் இருக்கு அதே போன வந்து

அது மக்கள் எதிரில் பார்க்க தானே போறீங்க நீங்க ஒன்னு இந்த ஓட்டு மிஷினை எதிர்த்து யாரும் பேசாம இருக்காங்க அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்கு இவங்க ஏன் எதிர்கட்சிகள் இப்ப நான் ஒத்தாள் என்னாலும் பாராளுமன்றத்தில் நடுவுல போய் நடுவுல போய் உட்காந்து அடிக்கிற அடியில இந்த மிஷின்லாம் தூக்கிடா ஒழுங்கா வாக்குச்சீட்டுல நடத்துறான்னு போராட்டம் பண்ணுவேன் இவங்க அந்த மாதிரி யாரும் போராட மாட்டேங்கிறாங்க அது ஏன்னு தெரியல இது ஒரு போலீஸ் ஜனநாயகம் ஒரு ஏமாற்றுற வேலை தான் பட் நான் போட்டி போட்டு ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நான் நிற்கிறேன் நான் வந்து யாருக்கு பிடிமு திமுகவுக்கு பிடிம்முகாவுக்கு ஏடிஎம்மு பிடிம்மு ஜெட்டு வரைக்கும் நான் தான் ஜெட்டு வரைக்கும் நான் தான் எனக்கு தேவை சின்ன இன்னும் கொடுக்கல இனிமேல் வாங்கிட்டு போய் அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட பதிய வைக்கிற மிகப்பெரிய ஒரு பிரளயம் போராட்டம் மிகப்பெரிய ஒரு பணி எங்களுக்கு இருக்கு நான் தனி ஆளாக இல்லை எங்கள் லட்சக்கணக்கான மாரி கூட இருப்பாங்க இந்த தமிழ் மறுமலர்ச்சி கழகம் அப்படின்னு அலி ஒரு போராளி எல்லா போராட்டத்துக்கும் முன்னாடி நிற்கிற ஒரு சந்தோஷ்குமார் இன்னும் அதில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்கம்மா இந்த வேலூர் முழுக்க அவங்க என் பின்னாடி நிற்கிறாங்க இன்னைக்கு இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் பேரணாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அங்கே நான் மிச்சத்தை பேசுகிறேன் இப்போ இவங்களுக்கெல்லாம் உதயசூரியன் அவங்களோட சின்ன இல்லை இவங்க ஒண்ணு இவங்க அப்பா தாத்தா கூட்டு சின்ன இல்லை அறிஞர் அண்ணா சின்னத்தை தூக்கிட்டு வந்து அவரை முதுகில் குத்திக்கிட்டு ஏமாத்தி ஆட்சியை பிடிச்சி அதுல ஆட்டையை போட்டு அவங்க குடும்பத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் சின்னங்கள் வந்து அதே மாதிரிதான் மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க கேட்காம சின்னங்கள் முதுகுல குத்தப்பட்டுச்சு இப்படி இருக்கல ஒரு தனி ஒருவனா போராடுறோம்னா நீங்க ஏடிஎம் பேடிஎம்னா போக போக பாப்பீங்க போக போக பாப்பீங்க எல்லாத்துக்கும் நான் வேட்டு வைப்பேன் சும்மா போக மாட்டேன் சும்மா போக மாட்டேன் உங்களை விட மாட்டேன் எனக்கு இந்த தொகுதியில எம்பியா நான் போகணும் சுத்து மலையில பசுமை ஆக்கணும் புரியுதுங்களா தண்ணி பாலாறுல தண்ணி ஓடுற தண்ணி அதிகமாக வர்ற தண்ணியில் ஏரிகள் அங்கங்கே அமைச்சு ஏன்னா இங்கே வந்து தடுப்பணை கட்டினா ஊறிடும் உள்ளுக்களை உறிஞ்சிடும் நான் கேள்விப்பட்டேன் அங்கங்க அங்கங்கே குறைஞ்சது ஐம்பது ஏரிகள் இப்போ வீரான ஏரி இவ்வளோ மிகப்பெரிய ஏரி மனுஷன் வீரான வீரிய யாரு அதை அத்து இவ்வளோ தண்ணி ஒரு தமிழ செஞ்சது அந்த காலத்தில் ஏரி அந்த மாதிரி ஏன் இந்த துறைமுறை இது வரைக்கும் நீர்வளத்துறை அமைச்சர் தானே ஏன் ஏரிகளை உருவாக்கலை ஏன் குட்டைகளை உருவாக்கி அதிகமாக வர்ற காலங்களில் அப்படியே அப்படியே இருந்தா இன்னைக்கு பத்து ஐம்பது இடங்களில் மிகப்பெரிய ஏரிகள் மக்கள் அப்படி சந்தோஷமாக இருப்பாங்க இந்த மலைகளை சுற்றி ஆற்றிசியன் ஊற்று மாதிரி ஊற்றுக்கள் அமைச்சு மலையில் பசுமை ஆக்கி தண்ணி பஞ்சு போக்கலாம் பல ஊர்களில் தண்ணி இல்லை மேம்பாலங்கள் இல்லை ஒண்ணுமே செய்யாம வேட்பாளர் அறிமுகம் அறிமுகம் இவருக்கு எதுக்கு அறிமுகம் அவங்களுக்கு எதுக்கு அறிமுகம் நான் தான் அறிமுகமாகணும் உங்க மூலம் அறிமுகமாக நன்றி வணக்கம் என்ன விலை குறைக்கிறாங்க கேஸ் ஐநூறு ரூபாயா அது இப்ப குறையும் அது என்ன மஞ்சு முப்பத்தி எட்டு பேர் நீதான் தானே வச்சிருந்த இத்தனை நாள குறைக்கல இப்ப குறை நெச்சே குறை உன்னை நான் நீ வந்து ஒத்துக்காது நீ கொர நான் ஒத்துக்க வைக்கிறேன் பெட்ரோல் ஐம்பது ஆச்சு என்ன நீ இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு ரூபா தமிழ்நாடு டேக்ஸே குறை முதல்ல

பார்க்க விட்டுருக்க மாட்டாங்க ஏதாவது பலவே பேர் தகராறு பண்ணிருப்பாங்க சும்மா விஜய் விஜய் வம்பிட்டு இருந்தா நடிக்க அங்க போனா அங்க ஏதாவது பேட்டி கொடுக்கறது அது ஒரு கேரளாவிலேயே பண்ண வைத்திகாரத்தனமா தான் பண்ணிட்டு இருக்கீங்களே கேரளாவில் அங்க தங்கி படம் எடுத்துட்டு இருக்கீங்க அங்க பேர் பேட்டி கொடுக்கணும் இங்க வந்திருந்தா இங்கே கொடுப்பாங்க என்னப்பா இவ்வளவு பெரிய மூச்சு விடுற நீ ஒட்டும் மூச்சு மாதிரி விடுற அப்பா போதும் போதும் போதும்